அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் செய்யும் அமல்களுக்கு ஏற்ப நமக்கு நிச்சயமா கூலிகள் கிடைக்கும். நமது சின்ன ஒரு அமலை கூட அல்லாஹ் நிச்சயமாக வீணாக்க மாட்டான். நமக்கு அது சின்னதாக தெரியும். சில விஷயம் சாதாரணமாக நம்ம நினைப்போம், அது நன்மையான காரியமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில் ரொம்ப பெருசாக இருக்கும். நாம் நினைச்சதை விட அதிகமான கூலிகளே தருவான். ஒவ்வொரு அமலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு கண்டிப்பாக இருக்கு. நம்ம அஞ்சு வேளை தொழுகிறோம்ல, அதுவும் ஒரு அமல் தான். குரான் எடுத்து ஓதுவது அதுவும் ஒரு அமல் தான். சதக்கா செய்வது ஒரு அமல். இதுல அஞ்சு வேளை தொழுகை, நோன்பு, கடமையான நோன்பு, இதெல்லாம் கடமையான விஷயங்கள். கண்டிப்பா ஒரு முஸ்லீம் கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள். அதை தவிர இருக்கிற அமல்கள் எல்லாம் நம்ம எவ்வளவு செய்யறோமோ அவ்வளோ அதிகமாக கூலிகள் நமக்கு நாளை மறுமையில கிடைக்கும். ஏன்னா நாம இங்க தொழுதுகிட்டே இருப்போம், அஞ்சு வேளை தொழுவோம். நாம நினைக்கிறோம் அஞ்சு வேளை நம்ம தொழுகிறோம், நிச்சயமா நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், நம்ம எல்லா நோன்பும் வைக்கிறோம், கண்டிப்பா நன்மை நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனா நாளை மறுமையில எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டானா இல்லையா சொல்லிட்டு தெரியாது. அப்ப அந்த நேரத்துல என்ன நடக்கும்? நமக்கு ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கலாம். நம்ம தொழுது தொழுகையில ஒரு தவறு இருந்திருக்கலாம். அதன் காரணமாக அந்த தொழுகை அப்படியே ஒரு பெண்டிங்ல இருக்கும், அது ஏத்துக்காம இருக்கலாம். இப்ப இந்த உபரியான வணக்கங்கள் அமல்கள்லாம் செய்யறோம் பாத்தீங்களா, அது எல்லாமே இது ஈடுகட்டும் எல்லா விஷயத்திலும். இப்ப உபரியான தொழுகைகள் தொழுவதன் மூலமாக நாம கடமையான தொழுகையில ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை நிவர்த்தி செய்யும். கடமையானதை மட்டும் செய்யாம எக்ஸ்ட்ரா அமல்கள் மூலமா கண்டிப்பா நம்ம ஆர்வம் செலுத்த வேண்டும். ஏன்னா இது எல்லாமே நாளை மறுமையில நமக்கு பெரும் அளவில் கை கொடுத்து உதவி செய்யும். நம்ம சின்னதா ஒரு சதக்கா செய்யறோம், ஒரு ஒரு ரூபாய் நீங்க கொடுக்குறீங்கன்னு நினைச்சுக்கிங்க, அதுவும் ஒரு அமல் தான். ஆனா அந்த சதக்காவின் மூலமாக நம்முடைய வருமானம் பல மடங்காக பெருகும். குரானை எடுத்து ஓதுறோம், அந்த குரான் ஓதுவதன் மூலமாக நமது உள்ளத்துல அந்த அளவுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், நமக்கு நன்மைகளும் உடனடியாக கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொரு அமலும் நீங்க செய்வதாக இருந்தாலும் சரி, நிச்சயமா அதற்கு கூலி உண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குரான்ல பல இடங்கள்ல சொல்றான், இந்த நன்மையை செய்யுங்க, இந்த நன்மையான காரியங்கள் செய்யுங்க, மத்தவங்களையும் செய்ய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அழுத்தமாக சொல்றான். ஆனா எந்த ஒரு அமலையும் தான் செய்வதாக அல்லாஹ் சொல்லவே இல்லை, ஒரே ஒரு அமலை தவிர. அது என்னன்னா சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் சலவாத் ஓத சொல்றான் நம்மை நோக்கி. நானும் சலவாத் ஓதுறேன், மலக்குமார்களும் சலவாத் ஓதுறாங்க, நீங்களும் ஓதுங்க சொல்லிட்டு எந்த அமலையும் அல்லாஹ் இப்படி சொல்லவே இல்லை. அதற்காக நாம தப்பா நினைச்சுக்க கூடாது, அல்லாஹ் வந்து நபிக்காக துவா செய்யறான் அப்படின்ட்டு. இதுல சலவாத் அல்லாஹ் நபி மீது சலவாத்னா நம்ம எப்படி நினைக்கிறோம்னா, அல்லாஹ் நபி மீது அருள் புரிகின்றான் அப்படின்னு நினைக்கிறோம். சலவாத் என்பது நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அமலா இருக்கு. நீங்க முழுக்க இன்னைக்கு முழுக்க நீங்க சலவாத்து மட்டும் ஓதிக்கொண்டே இருக்கும்போது ஒரு பெரிய தேவை நிறைவேறும், பெரிய கஷ்டம் தீரும், எப்படிப்பட்ட முசீபத்தை நீங்கும். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு அமல் தான் சலவாத்.
டெய்லியும் எடுத்து ஓதுங்க. குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு அதிகமாக ஓதணும். ஏன்னா ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் நாம சொல்கின்ற சலவாத் மலக்குமார்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து காட்டப்படும். நம்முடைய பெயரை சொல்லி சலவாத் சொல்றதால உடனடியாக அல்லாஹ் நமக்கு மூன்று நன்மைகளை தரான். ஒண்ணு என்னது? அல்லாஹ்வின் அருள் நமக்கு பத்து முறை கிடைக்கும். ஒரு முறை சலவாத் சொன்னா நம்முடைய பத்து தவறுகளை அழிப்பான். இது ரெண்டு. மூன்றாவது பத்து தரஜாக்கள் உயரும் அல்லாஹ்வின் பார்வையில். இது உடனடியாக கிடைக்கும் ஒரு நன்மை. அதை தவிர நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இந்த சலவாத் அமையும். இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. இப்ப ஜும்மா அன்னைக்கு மட்டும் நீங்க சலவாத் ஓதாம வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே ஸ்டார்ட் பண்ணுங்க சலவாத் ஓதுவதற்கு. அன்று நாள் முழுக்க நீங்க சலவாத் ஓதிக்கொண்டே இருக்கும்போது, நீங்க வேலை செய்யும் போது எல்லாம் ஒரு கணக்கு வச்சுக்கிங்க. இப்ப நார்மலா டெய்லியும் சலவாத் ஓதுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு பத்து முறையாவது ஓதுங்க. பத்து முறை ஓதுனாலே அல்லாஹ்வின் அருள் நமக்கு நூறு முறை கிடைச்சிரும். வியாழன் டு அந்த வெள்ளி வந்து கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. ஒரு குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன் ஒரு நூறு முறை. அதாவது வியாழன் மஹ்ரிப்லேருந்து வெள்ளி மஹ்ரிப்குள்ள ஒரு நூறு முறை செலவாத் ஓதணும். இது ரொம்ப குறைந்தபட்சம். நீங்க அதிகபட்சமா எவ்வளவு முறை வேணாலும் நீங்க ஓதலாம். எவ்வளவு அதிகமா ஓதுறீங்களோ அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நூறு முறை ஓதுனாலே ஆயிரம் முறை அல்லாஹ்வின் அருள் நம் வீட்டுல இறங்கும். இது ரொம்ப சிறப்பான விஷயம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் அது சொன்னாலே போதும் உங்களுடைய எல்லா கவலைகளும் தீர்வதற்கு. அது போன்ற நியத் வச்சு ஒவ்வொரு வாரமும் ஓதிட்டு வாங்க. இந்த வாரம் இன்னைக்கு நான் ஒரு செலவாத்திலேயே மிக சிறந்த ஒரு செலவாத்தை நான் சொல்ல போறேன். ரொம்ப சிறப்பு இருக்கு இந்த செலவாத்துக்கு. அதனுடைய பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு செலவாத்தை இன்னைக்கு மஹ்ரிப் தொழுதுட்டு ஒரு நூறு முறை, இது நானா சொல்ற கணக்கு தான். அதை தவிர நீங்க அதை விட கம்மியாகவும் ஓதலாம், அதிகமாகவும் ஓதலாம். நான் எதுக்கு இத்தனை முறை சொல்லிட்டு ஒரு கணக்கு வச்சு சொல்றேன்னா, நம்ம கணக்கு வச்சாதான் நம்ம ஓதுவோம். நம்ம அப்படியே ஓதிக்கிட்டே போனா நம்மளே ஸ்டாப் பண்ணிடுவோம். இப்ப நூறு முறை சொல்லிட்டு கணக்கு வச்சு ஓதும் போது அதே இருப்புல அப்படியே இருப்போம். தொழுது முடிச்சுட்டு அந்த இருப்புல இருக்கிற நேரம் எல்லாம் நமக்காக மலக்குமார்கள் துவா செய்வாங்க. அதுக்காக தான் இத்தனை முறை கணக்கு வச்சு ஓதுங்க சொல்லிட்டு சொல்றேன். உங்கள் விருப்பம் போல நீங்க இன்னும் அதிகமாகவும் ஓதலாம், இல்ல டைம் இல்லைன்னா அதை விட குறைவாகவும் ஓதலாம். நான் குறைந்தபட்சமா ஒரு நூறு முறை அப்படின்னு சொல்றேன். அந்த செலவாத்தை உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன், அதோடைய பொருளையும் ஓதி காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு புரியும் இந்த செலவாத்து எவ்வளவு சிறந்த செலவாத் சொல்லிட்டு. இப்போ அந்த செலவாத் என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ ஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ ஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.
இந்த சலவாத்தோட பொருள் என்ன, அப்படி என்னதான் சிறப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அபதிக்க வ ரசூலிக்க, அதாவது அல்லாஹ்வின் அடிமையும் அவனுடைய திருத்தூதருமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்குறோம். அதாவது நபி அவர்களுக்காக நாம துவா செய்கிறோம். அடுத்ததாக அவர் யாருக்காக கேட்கிறோம்? வசல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அதாவது இந்த உலகத்துல இருக்கிற மோமினான ஆண் மற்றும் பெண் இவங்க எல்லாருக்கும் மேலேயும் அருள் புரி, அவங்களுக்காக துவா செய்கிறோம். ஒரே ஒரு ஆளுக்காக நம்ம துவா செஞ்சோம்னா மற்றவர்களுக்காக ஒரு நன்மை நம்முடைய கணக்குல எழுதப்படும். ஒரு பத்து பேருக்காக துவா செஞ்சோம்னா பத்து நன்மை நம்முடைய கணக்குல எழுதப்படும். இதுல பொதுவா நாம வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் மோமினீன வல் மோமினாத் சொல்லிட்டோம். மோமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம துவா செய்கிறோம். எத்தனை கோடிக்கணக்கான முஸ்லீம்கள் மோமின்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து கேட்குறோம். ஒரு நொடியில அவ்வளவு நன்மைகள் நம்முடைய கணக்குல எழுதப்படும். இப்ப நார்மலா செலவாத்து ஓதுனா என்னது, ஒரு முறை ஓதுனா பத்து முறை அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைக்கும். பத்து தவறுகள் மன்னிக்கப்பட்டு பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். இது நார்மலான செலவாத் சொல்வதால கிடைக்கும் நன்மை. இதை தவிர இந்த துவாவுல எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது? உலகத்துல இருக்கிற எல்லா மோமின்கள் மற்றும் முஸ்லிம்கள் எல்லாத்துக்காகவும் நம்ம துவா செஞ்சிரும். அல்லாஹ்வின் அருள் அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் நம்ம துவா செய்றோம். அப்ப எவ்வளவு கோடிக்கணக்கான நன்மைகள் நம்முடைய கணக்குல வரும்னு பாத்துக்குங்க. இதை சொல்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு ஒரு நிமிஷம் ஆகுமா? நல்லா பொறுமையா சொன்னாலே ஒரு ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு ஆக போகுது. ஒரு நூறு முறை சொன்னா உங்களுக்கு எவ்வளவு டைம் எடுக்க போகுது? கொஞ்சம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஓரமா உக்காந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம மஹ்ரிப் தொழுதுட்டு பேச்சுவார்த்தை யாருக்கிட்டையும் இல்லாம அதே இருப்புல நீங்க உக்காந்து ஓதணும். யாருக்கிட்டே பேச வேண்டாம். ஏன்னா நீங்க பேசாத இருக்கிற வரைக்கும், உதுவோட இருக்கிற வரைக்கும் மலக்குமார்கள் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு செலவாத்தை ஓதுவதன் மூலமாக ரொம்ப சிறப்பா இருக்கும். உடனடியாக அவ்வளவு நன்மைகள் நம்முடைய கணக்குல வரும். நம்ம எவ்வளோ முசீபத்துகள் நம்ம வீட்டுல இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் அழிச்சிடும் இந்த ஒரு செலவாத். மிக மிக சிறந்த ஒரு செலவாத். நீங்க நியத் வச்சு ஓதி பாருங்க. ஒரே ஒரு நாள் நியத் வச்சா போதும், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்த்து வைப்பான். அவ்வளவு பவர் இருக்கு இந்த ஒரு செலவாத்திற்கு. மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. டெய்லியும் எடுத்து ஒரு பத்து முறையாவது ஓதிட்டு வாங்க. நான் குறைந்தபட்சம் சொல்றேன், அதுக்கு மேல நீங்க எவ்வளோ முறை வேணாலும் ஓதலாம். நம்மளுக்கு மனப்பாடமா ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா பத்து முறை இல்லை, அதுக்கு மேலேயே நம்ம எக்ஸ்ட்ரா ஓதுவோம். ஏன்னா நம்ம வாயில வந்துகிட்டே இருக்கும். மனப்பாடமா தெரியாம இருந்தாதான் நம்ம மறந்துடுவோம். அதனால நல்ல ஒரு துவாவை நீங்க பாக்குறீங்களா, உடனடியாக மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன சொல்லிட்டு ஒரு முறை பார்த்து புரிஞ்சு நல்லா ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு செலவாத் போதும் உங்களுடைய பல வருட கஷ்டங்கள் தீர்வதற்கு, பல வருட கனவுகள் நனவாவதற்கு. இந்த செலவாத் ஓதி உங்க பிரச்சனைகள், கஷ்டங்கள், வறுமை எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.